பரிசுத்த வேதாகமத்தில் தேவன் இருக்கிறேன், நானே என்கிற வார்த்தைகளால் தன்னை அறிமுகப்படுத்துகிறதை வாசிக்கிறோம். அப்படியானால் இவருடைய நாமம் என்ன? அதாவது ஐ ஆம் அப்படி சொல்லுவார். ஆங்கிலத்தில் ஐ ஆம் என்று மொழிபெயர்த்திருப்பார்கள். Tamil இல் அதை வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறேன், இருக்கிறவராகவே இருக்கிறேன், இருக்கிறேன் சொல்லி. அப்ப இருக்கிறேன் என்று சொல்லி பல இடங்களில் அவர் பேசியிருப்பார். பல இடங்களிலே பாத்தீங்கன்னா நானே நானே என்று சொல்லி அவர் பேசியிருப்பார். ஐ ஆம், ஐ ஆம் சொல்லிப்பார். இது வந்து அவரை குறிக்கிற வார்த்தை. நான் என்று அவர் சொல்றார்னா தன்னை அவர் அறிமுகப்படுத்துகிறார் என்பதை குறிக்கிற வார்த்தையாக அது காணப்படுகிறது. ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். எபிரேய பாஷையில இது எப்படி காணப்படும் அப்படின்னு சொன்னா ஹ யா, HAYAH சொல்லலாம். இங்கிலீஷ்ல எல்லாம் சொல்றது கஷ்டமா இருக்கும், எழுதுறதும் கடினமா இருக்கும். ஆனா எபிரேய பாஷையில அந்த இருக்கிறேன் என்று சொன்னா என்ன அர்த்தம்னா ஹயா அப்படின்னு சொல்லி அர்த்தம். என்ன? சரி, வாசிங்க. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 13 15 வரைக்கும் வாசிக்கலாம். அப்பொழுது மோசே தேவனை நோக்கி, நான் இஸ்ரவேல் புத்திரரிடத்தில் போய் உங்கள் பிதாக்களுடைய தேவன் உங்களிடத்தில் என்னை அனுப்பினார் என்று அவர்களுக்கு சொல்லும் பொழுது அவருடைய நாமம் என்ன என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டால் நான் அவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றான். அதற்கு தேவன், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி, இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்தில் அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்லுவாயாக என்றார். சொன்னார். அப்படின்னு என்ன சொல்றாரு? அவர் தன்னை இருக்கிறேன் அப்படின்றதான ஒரு வார்த்தையில தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ண விரும்புகிறார். இது அவருடைய நாமம் அல்ல. ஆனா அவர் சொல்றாரு இது என்னுடைய நாமம். அப்படின்னு என்ன அர்த்தம்? இருக்கிறேன் என்கிற ஒரு வார்த்தையில, ஹயா அப்படின்ற வார்த்தையில அவர் தன்னை என்ன பண்றாரு? இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறார். அவர் தொடர்ந்து அவர் சொல்லுகிறார், மேலும் அப்படின்னு சொன்னா எனக்கு இன்னொரு டைட்டிலும் உண்டு அப்படின்னு சொல்லி அர்த்தம். மேலும் தேவன் மோசேயை நோக்கி, ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று நீ இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லுவாயாக. என்றைக்கும் இதுவே என் நாமம், தலைமுறை தலைமுறை தோறும் இதுவே பேர் பிரஸ்தாபம் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன சொல்றாரு? இதுவும் வந்து அவர் மாத்தியெல்லாம் சொல்லல. ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிற. அங்கே என்னதான் சொல்றாரு? நான் இருக்கிறேன். என்னவா இருக்கிறேன்? அவர்கள் தேவனாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு அவரு. அவர் தன்னை மாற்றிக்கொள்ளல, இன்னும் ஸ்பெசிபிக்கா கண்டுபிடிச்சுக்கோ மோசே, நான் யார் அப்படின்னு சொன்னா இருக்கிறேன் தான், அதே இருக்கிறேன் தான். ஆபிரகாம் மோசே இவனுடைய தகப்பன் ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு மோசேயினுடைய தகப்பன, அவர்களோடு கூட இருந்ததான, அவர்களை அழைத்து வந்ததான, காத்த, அவர்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த, அவர்களை நடத்தின அந்த தேவன் நான் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். இப்ப இதுதான் என்னுடைய பேர் பிரஸ்தாபம் என்று அவர் சொல்றார். இது பேரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அவர் கண்டுபிடிக்கிறதுக்காக அவர் சொன்ன வார்த்தை. ஹயா பேர் கிடையாது, இருக்கிறேன் என்பது பேர் கிடையாது. ஆனா அவர் சொல்றாரு இது பேர் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த காரண பெயரை வைத்து நீ என்ன பண்ணலாம், என்னை நீ கண்டுபிடிக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியம். ஏன்?
ஒன்றாய் இருக்கிறவருக்கு பெயர் அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், மிருகங்களுக்கெல்லாம் தெரியும் சிருஷ்டித்தவர் அவங்களுடைய தேவன். மனுஷனுக்கு தான் பிரச்சனை. அதனால பாத்தீங்கன்னா மனுஷனிடத்துல பேசும்பொழுது அவர் ஸ்பெசிபிக்கா எப்படி நீ என்னை கண்டுபிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறபடினால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் தன்னுடைய டைட்டில்ஸ் அவர் தன்னை வித்தியாசமாய் வித்தியாசமாய் அறிமுகப்படுத்தி கொண்டு வருகிறதை நீங்க பார்ப்பீங்க. புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும் பொழுது இந்த இருக்கிறேன் என்பது தேவனுடைய நாமம், என்னுடைய நாமம் என்று உறுதிப்படுத்தியவர் இயேசு Christ. வாசிங்க யோவான் 8ஆம் அதிகாரம் 58 59 வசனங்களில, யோவான் 8:58 59, அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். உங்களுக்கு இதெல்லாம் தமிழ்ல படிக்கும்போது அவ்வளவு எஃபெக்டிவா இருக்காது. ஆனா நான் உங்களுக்கு சொல்லும் போது உங்களுக்கு அதனுடைய எஃபெக்டிவ் தெரியும். என்ன அப்படின்னா, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அங்க மோசே எடுத்த பேசின அந்த இருக்கிறேன் என்பவர் தான் நானு அப்படின்னு என்ன பண்றாரு இயேசு அவரிடத்துல சொல்லுகிறார். அப்பொழுது அவர்கள் அவர் மேல் கல்லெறியும்படி எடுத்து, ஏன் கல்லெறியணும்? இவர் ஆபிரகாமுக்கு முன்னமே நான் இருக்கிறேன் அப்படின்னா நான் தான் அவர் என்று சொல்லுகிறார். அதனால என்ன பண்றாங்க, ஓ இவர் தன்னை தேவன் சொல்லுகிறார் என்று சொல்லி அவரை கொல்ல பார்த்தார்களே ஒழிய, ஒருவன் ஆபிரகாமுக்கு முன்னமே இருக்கிறான்னா ஒண்ணு பைத்தியக்காரன் சொல்லிட்டு விட்டு போயிடணும். ஆனால் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இந்த நாள்ல தான் ஜனங்களுக்கு புரியல, ஆபிரகாமுக்கு முன்னமே இந்த இயேசு இருந்தவர் என்று சொல்லி புரியல, இந்த இயேசு யார் என்று சொல்லி புரியாதபடினால இவர் வேற, இந்த நாமம் வேற என்று சொல்லி ஜனங்கள் சொல்லுகிறதை நீங்க பார்ப்பீங்க. ஆனால் அவர் சொல்லுகிறார், அந்த இருக்கிறேன் என்பவர் நான் என்று சொல்லி அவர் உறுதிப்படுத்தினார். யோவான் 10ஆம் அதிகாரம் 33வது வசனம், யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியை நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல் எறிகிறதில்லை, நீ மனுஷனாய் இருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாய் தேவதூஷணம் சொல்லுகிறபடியால் உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். இயேசு எப்பொழுதுமே தன்னை தேவன் தேவன் என்று சொல்லி அவர் சொல்லிக் கொண்டதே இல்லை. என்ன மனுஷகுமார்னு சொல்வார். ஆனால் அவர் பேசுகிற காரியங்களை வைத்து அவர் தன் யார் என்று சொல்லி வெளிப்படுத்துகிறதை வைத்து அவர் என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் இஸ்ரவேலின் பிதாவாகிய தேவன் என்று சொல்லி தன்னை இன்டைரக்டா சொல்றாரு அப்படி என்று சொல்லி நம்ம அவரை கொல்ல பார்த்தார்கள். இந்த வசனம் அதான் சொல்லி, நீ மனுஷன் உன்னை தேவன் என்று சொல்லுகிறபடினால் நாங்க என்ன பண்றோம், கல் எறிந்து கொல்ல பார்க்கிறோம். அப்ப புதிய ஏற்பாட்டுக்குள்ள இந்த இருக்கிறேன் என்கிற வார்த்தையை உரிமைப்படுத்தி இது என்னை குறித்து சொல்லுகிற வார்த்தை என்று சொன்ன ஒரே ஒருவர் இயேசு.